அப்படியே கலர் மாதிரி வெள்ளையா வந்துருச்சு. இப்போ பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. அந்த பேக்கரியில் வாங்கும் போது அந்த செரி பழத்து மேலே அப்படியே குழ குழப்பா இருக்கும் பாருங்க. பாருங்க, போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கலர் ஏறிட்டு இருக்கு பாருங்க. அதை பாருங்க, அதை பாருங்க, இது ரெண்டா உடஞ்சி போட்டதுனால பார்த்தீங்கன்னா எப்படி ஊறி இருக்கு பாருங்க. வணக்கம் இல்ல, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா அந்த செரி தாங்க செய்ய போறோம். அது இந்த பேக்கரி எல்லாம் அந்த கேக்குக்கு மேல வைப்பாங்க பாருங்க செரி பழம், அதை தான் செய்ய போறோம். அதை எப்படா செய்ய முடியும் அப்படின்னு கேட்பீங்க. உண்மையாவே அதை தான் செய்ய போறோம். இந்த இருக்கு பாருங்க, இந்த கலாக்கால தாங்க அந்த செரியை நம்ம செய்ய போறோம். டேய், கலாக்காலாம் எப்படா செரி செய்வாங்க, மரத்துல இருந்து பறிக்க தாண்டா செரிம்பீங்க. ஃபர்ஸ்டே எனக்கே அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்படிலாம் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு வந்து கலாக்கால இருந்து தான் செரி வருதுன்னே தெரியாது. இன்னைக்கு நம்ம வந்து கலாக்கா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நாட்டு கலாக்கான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம் பாருங்க. அதுலேயே வந்து சஸ்பென்ஸாக சொல்லியிருந்தா இதான் இன்னைக்கு செய்ய போறோம். அது வந்து இது மலை கலாக்கா, அது நாட்டு கலாக்கா. மலை கலாக்கா வாங்குறது ரொம்ப கஷ்டப்பட்டுங்க. அது சென்னையில் போனப்ப ஒரு ஒரு ரோட்டில் வந்து ஒரு ஆயா வித்துக்கிட்டு இருந்தது. ஒரு கப்புல ஃபுல்லாக வச்சு முப்பது ரூபா சொல்லி வித்துது. சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு கப்பு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கப்பை நானே தின்னுட்டேன். ஒரு கப்பு இதை பாருங்க திங்க கூடாதுன்னு சொல்லி பாக்கெட்லேயே வச்சிருக்கேன். இதுல தாங்க இன்னைக்கு செர்ரி பழத்தை செஞ்சு செம்மையா நீங்க சாப்பிட போறோங்க. கேக்கு செய்ய போறதுல செர்ரி பழத்தை மட்டும் செஞ்சு செம்மையா சாப்பிட போறோம். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். நண்பர்களே, செர்ரி செய்யறதுக்கு முன்னாடி கலாக்கா முதல்ல சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். உள்ள இருக்கிற அந்த கொட்டையை தான் எடுக்க போறோம். இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா எங்க ஆயா வீட்டுக்கு வந்திருந்தா அதனால சொல்லிட்டு அப்படியே ரோட்லேயே உட்காந்துட்டாங்க சமைக்கிறது. இப்போ பாருங்க, உங்களுக்கு இதை நான் எப்படி சுத்தம் பண்ணணும்னு சொல்லி காமிக்கிறேன். இந்த கலாக்காவை எடுத்து இப்படி சைடில் பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணிக்கணும். பாதி கட் பண்ணுங்க, ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பாதி கட் பண்ணிட்டு இது உள்ள இருக்கிற கொட்டையை வந்து நம்ம நோண்டி எடுத்துடணும். பாருங்க, கொட்டையை அப்படியே நோண்டி எடுத்துடணும் ஃபுல்லாகவே. எதனால கொட்டையை எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொட்டையை எடுத்துட்டோம்னா உள்ள அந்த கேப்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு போய் இறங்கி அப்போ தான் அந்த செர்ரி பழம் அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது செரி பழம் தாங்க, நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லை. கலாக்கா கலாக்கான்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. நான் கலாக்காவை எடுத்து அப்படியே சாப்பிட்டோம்னா பயங்கர புளிப்பாக இருக்கும். மாங்காவை விட பயங்கர புளிப்பு இருக்குங்க. ஒரு மூணு காத்து நீனாலே பல்லுலாம் கூச ஆரம்பிச்சிடும். இதே நம்ம வந்து செர்ரி பழமாக நம்ம செஞ்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ வேணா திங்கலாம், திகட்டும் திகட்டாது, நல்லா செம்மையாக இருக்குங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி கொட்டையை ஃபுல்லாக எடுத்துடணும் உள்ள. அப்போ தான் அந்த சாருக்கெல்லாம் இறங்கி அப்படியே நாக்கில் அப்படியே டேஸ்ட் போயிட்டு நடனம். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாக இருக்கும். அதுமாரி இருந்துன்னு வச்சிங்களா, நீங்கள் கொட்டையை எடுக்க தேவையில்ல. அதுமாரி கீரி மட்டும் விட்டுட்டு அப்படியே போட்டுருங்க. கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. அதனால வந்து ஒரு பிரச்சனையும் ஆகாது. ஏன்னா வந்து நம்ம கலாக்கா அப்படியே திங்கும் போது கொட்டையோட தான் திம்போம். அதனால சொல்லிட்டு நான் அப்படியே லைட்டாக அப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்டு விட்டுக்கிறேன். இப்போ கலாக்காவை வந்து அவிச்சு எடுக்க போகிறேங்க. அது சட்டியை வச்சு முதல்ல தண்ணியை ஊற்றிக்கிறேன். அடுத்து நம்ம கலாக்காவை கொட்டிப்போங்க. என்னடா செரி பழம் வந்து செவ செக்க செவ்வேனு சிவப்பு கலர்ல இருக்குது, என்னமோ பச்சை கலர்ல இப்படி இருக்குன்னு நீங்க வந்து கேட்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் கலர் பவுடர் தாங்க. கலர் பவுடர் கொட்டினாதான் வந்து கலரே மாறும். முதல்ல வந்து நம்ம இப்போ கொதிக்கும் போதே வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். அடுத்து இன்னொரு தடவை நான் சேர்ப்பேன், அப்பயும் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ கொஞ்சமாக கொட்டிப்போம். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ரெட் பவுடருங்க. அதான் அந்த அல்வாக்கெல்லாம் போடுவாங்களா அந்த பவுடர் தான்.
நீங்கள் வந்து இவ்வளோ காலெலாம் கொட்ட தேவையில்ல. கலருக்கு உங்கள்கிட்ட வேற ஏதாச்சும் இருந்தாலும் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என் பீட்ரூட்டை கூட அரைச்சி சேர்க்கலாம். ஆனால் என்ன கொஞ்சம் பீட்ரூட் ஃப்ளேவர் வரும், அதனால தான் கலர் போடுறேன் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த கலாக்கா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கா வேக்காடு வந்தாலே போதும். இல்லை அரை வேக்காடு முக்கா வேக்காடு இந்த பதத்தில் நம்ம எடுத்துடணும். முழுசாக நம்ம வந்து வேக விடக்கூடாது. ஏன்னா வேக விட்டா அப்புறம் குழ குழன்னு ஆகிடும். இந்த பாருங்க, நல்லா பச்சை பச்சைன்னு இருந்ததெல்லாம் பாருங்க, அப்படியே கலர் மாதிரி வெள்ளையாக வந்துருச்சு. இப்போ நம்மளோட கலாக்கா பார்த்தீங்கன்னா முக்கா வேக்காடு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, அப்படியே இதை மட்டும் எடுத்துருவோம். நம்ம ஃபுல்லாக வேக விட்டுறக்கூடாது, கரெக்டாக எடுத்துடணும் நம்ம. இப்போ வாசனையே நல்லா இருக்குங்க, அருமையாக. தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்ன சின்னன்னு இருந்து இப்போ பாருங்க, நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா உப்பி போய் வந்துருக்கு பாருங்க. எப்படி நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு, எல்லாம் கொழு கொழுன்னு ஆயிடுச்சுங்க அந்த மாதிரி. இப்போ நம்மளோட செரி பழத்தை வந்து எடுத்து வச்சாச்சு, அதாவது கலாக்காவை எடுத்து வச்சாச்சுங்க. கலாக்கா வந்து நூறு கிராம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இரநூறு கிராம் வந்து ஜீனி சேர்த்துக்கணும் இனிப்புக்கு. இப்போ நான் வந்து என் கையளவு நான் எடுத்து போட்டுக்கிறேன், இரநூறு கிராம் எனக்கு தெரியும். ஜீனி முழுகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துப்போங்க. அது மட்டும் இல்லை, இதோட இது இதோட பதம் எப்படி இருக்கணும்னா ஒரு அரை கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து எடுத்துடணும். வந்து எலுமிச்சை பழம் சாறு சேர்க்க போகிறேங்க. ஒரு அரை எலுமிச்சை பழத்தை எடுத்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். எதுக்கு புழிஞ்சு விட்றேன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து திரும்ப ஜீனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாவு கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா திரும்ப கிறிஸ்டலாக மாறிடும். அது திரும்ப ஜீனி பார்த்துக்கு வந்துடும். அது மாறாமல் இருக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த பாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கலர் பவுடர் சேர்த்துப்போங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா பாவு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யணும், கரெக்டாக நம்ம அவிச்சு வச்சிருக்கிற அந்த கலாக்காவை எடுத்து கொட்ட போகிறாங்க. இப்போ வந்து கலாக்காவை கொட்டி அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இதில் இருக்கிற அந்த இனிப்பு அப்புறமேட்டுக்கு அந்த கலர்லாம் நல்லா ஏறும். அப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்தோம்னா அப்படியே பயங்கரமாக இருக்குங்க. நம்மளோட செர்ரி பழம் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்க, கலர் வந்து ஏறுது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்ட வேகத்துக்கு ஏறாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியே நம்ம கொதிக்க விட கொதிக்க விட நல்லா ஏறிடும். அரை பதத்துக்கே எடுத்தீங்கன்னா அந்த பாவில் போட்டு நம்ம கிண்ட கிண்ட கரெக்டாக முக்கால் பதத்துக்கு நல்லா கரெக்டாக வந்துருங்க அப்படியே. இப்போ பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, அந்த பேக்கரியில் வாங்கும்போது அந்த செர்ரி பழத்து மேலே அப்படியே குழ குழப்பா இருக்கும் பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீனி பாவு தான் மேலே அப்படியே சொதறி போய் இதாகும். இது நல்லா வந்து உடனே வந்து கலர் ஃபுல்லாகவே ரெட் ஆகாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரமாச்சு நம்ம அப்படியே அந்த பாவுலேயே விட்டுறணும். அப்போதான் வந்து அந்த கலரு அந்த இனிப்பு எல்லாம் சொதறி அப்படியே பார்க்க அப்படியே அப்படி செர்ரி பழம் அம்மா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா கிண்ட விடணும். அந்த சீனி பாவெல்லாம் நல்லா சுருண்டு அதை அப்படியே ஒன்னோட ஒன்றா ஒட்டுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிண்டிட்டே இருக்கணும்.
பாருங்க, போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கலர் ஏறிட்டு இருக்கு பாருங்க. அதை பாருங்க, அது ஒரு இது உடஞ்சிருச்சு. அதில் பார்த்தாலும் தெரியும் எப்படி சவுப்பாக இருக்கு பாருங்க. அப்படியே நல்லா அது மாரி நல்லா அதில் ஏறணும். நம்ம வந்து லைட்டாக தான் லைட்டாக கீறி விட்டுருக்கோம். ஃபுல்லாக நம்ம வந்து கீறி உள்ள. அது மட்டும் இல்லை, இது வந்து நல்லா ஊறினா தான் கலரும் ஏறும். அவ்வளோதாங்க, நம்மளோட செர்ரி நல்லா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம எடுத்துட்டு போய் எட்டு மணி நேரத்துக்கு ஊற விட போகிறோம். அதுக்கப்புறம் மட்டும் தாங்க எடுத்து சாப்பிட போகிறோம். இப்போ எடுத்துட்டு போய் அப்படியே வச்சிடுறோம் பத்திரமா. நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. ஒரு ஒரு மணி நேரம் தான் நம்ம வந்து ஊற விட்டோம். அந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே நல்லா சக்க சப்பேன்னு செவந்து. இதே நம்ம வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற விட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே ரெட்டாக மாறிடுங்க. இப்போ பாருங்க, டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாசனையே பார்த்தீங்கன்னா அதோட வாசனை பாருங்க. இது ரெண்டா உடஞ்சி போட்டதுனால பார்த்தீங்கன்னா எப்படி ஊறி இருக்கு பாருங்க. சீக்கிரமா ஊறிடுச்சு, நல்லா ஃபுல்லாக அப்படியே ரெட்டா மாறிடுச்சு பாருங்க. இதே இந்த கலாக்காவுக்குன்னு தனி வாசனையே இருக்குங்க. அதே அது இந்த முதல்ல தண்ணியில போட்டு அவிக்கும் போது ஒரு வாசனை அப்படியே சூப்பரா இருந்தது. அடுத்தது பாவுல போட்டு காய்ச்சும் போது வாசனை பிரமாதமா இருந்தது. பாருங்க, அப்படியே செரி பழத்தோட வாசனை அப்படியே வீசுதுங்க உள்ள. அப்படியே எடுத்து ரெண்டு எடுத்து அப்படியே வாயில போட்டு பாருங்க, நல்லா அட்டு நல்லா ஊற விட்டு அங்க இருங்க எப்படி இருக்காருங்க ரெட்டா. அடடடா, இங்க இருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதை என்ன செய்யணும்? ம் ஆஹா, சான்ஸே இல்லைங்க, புளிப்பே கிடையாதுங்க, சுத்தமா புளிப்பு இல்லை. அப்படியே தேன் மாரி அப்படியே தித்திக்குதுங்க. அப்படியே பேசும்போது நாக்குல இருந்து எச்சு தெறிக்க மாதிரி இருப்பீங்க, அந்த அளவுக்கு எல்லாம் செம்ம தித்திப்பா இருக்குங்க. ஆஹா, எங்க வீட்டு பசங்களுக்கு தான் கொடுக்குறேன், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்தா எடுத்துங்க, இந்தா இந்தா, ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கடா.
என்ன எடுத்துக்கிறேன். ம், சுத்தமா புளிப்பு இல்ல.
ஆஹா, சரியான டேஸ்ட் உண்மையா. இது பாருங்க,
புளிப்பா இருக்காடா?
இல்ல, செமையா இருக்கு.
எப்படி இருக்கு? இனிக்குதா?
கலாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பசங்களுக்கு வெறும் அந்த காயை எடுத்து கொடுத்தீங்கன்னா திங்கவே மாட்டாங்க, கடிச்சிட்டு தூக்கி போட்டுறாங்க. நெல்லிக்காவே பார்த்துருப்பீங்க, லைட்டாக கடிச்சிட்டு தூக்கி போட்டுறாங்க, புளிப்பா இருக்குன்னு. அதே மாதிரி அந்த கலாக்காயும். ஆனால் இதை மாரி நீங்கள் செர்ரி பழமா ஆக்கி அப்புறம் மட்டும் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னு வச்சுங்களா, அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே அவங்களே தின்னுடுவாங்க. இதை பாருங்க, நாங்கள் செஞ்ச கலாக்கால செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே உண்மையாக நம்ப மாட்டாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செக்க செப்பேன்னு நல்லா ஊறினதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா செகப்பாக மாறிடுச்சு. ஒரு சில இது மட்டும்தான் இன்னும் ஒழுங்காக ஊறல, ஏன்னா பாவு நான் கம்மியாக போட்டேன்னு நினைக்கிறேன், அதனால ஊர்ல. மற்றபடி பார்த்தீங்கன்னா சரியான டேஸ்ட் வேற லெவலில் இருக்குங்க. எங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம் கொடுத்தேன், எனக்கு முதல்ல கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திங்கவே இல்லாமல் கடிச்சிட்டு தூ தூணு துப்பிட்டானுவான். இப்போ எடுத்து கொடுக்குறேன் எல்லாத்தையும் வலிச்சு நக்கிறானோ பாருங்க என்ன மாதிரி.
நல்லா இருந்துச்சு, பாருங்க.
ம் சரியான டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துக்கமான்னு சொல்லுங்க. நான் வந்து ஒரு மணி நேரம் தான் ஊற விட்டேன், அதனால வந்து லைட்டாக ஊறி இருக்கு. மினிமம் எட்டு மணி நேரம் ஊற விடணும். உங்கள் வீட்டில் நீங்கள் ஊற வச்சு எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. செம்ம ரெடி பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே செரி பழம் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய் பாய்.
செம்மையா இருக்குண்ணா.
செமையா இருக்குண்ணா.